நீ எங்க கூட இல்லாதது ரொம்ப ஃபீலிங்கா இருக்கு நண்பா. வாகனத்தை பார்த்து ஓடக்கூடாதா?
டாக்டர் கடைசியா என்ன சொன்னாரு?
என்னால் 2 மாசத்துக்கு நடக்கலான்னு சொல்லிட்டாருடா.
அச்சச்சோ, உன்னால நடக்கவே இயலாதா? நடக்க இயலாத உனக்கு என்னது வாட்சி? நான் எடுத்துட்டு போறேன்னா பாய்.
அச்சச்சோ, உன்னால கண்ணாடியும் போட முடியாது இல்ல? அப்ப நான் இந்த கண்ணாடி எடுத்துட்டு போறேன். பாய்.
என்னடா நீ அப்படி பார்க்குற? நானும் அவனுங்களை போல நினச்சி கொண்டியா? நான் அப்படி இல்லை. நான் அவன் மேல மதிப்பு மரியாதையும் வச்சிருக்கிறேன்டா.
அப்படியாடா? அவனில் என்ன மனுஷனு?
ஆமாடா, இந்த உலகம் கடும் மோசம். நான் இந்த ஷூவை கொஞ்சம் எடுத்துட்டு போகட்டா? பாய் மச்சான், உடம்ப பார்த்துக்கோ. என்ன மனுஷனுங்கள் அவனுங்கள், உன்னை சாமான் எடுத்துட்டு போய்த்தானுங்கள். ச்சே, ஆயிரம் இருந்தாலும் அப்படி இருக்கக்கூடாது மச்சான். தேவைக்கு பழகுறானுங்கள். என்ன மனுஷனுங்களே மச்சான், உடம்ப பார்த்துக்கோ.